பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. உடற்பிணியை தீர்க்க வேண்டுமென்றால் மருத்துவரிடம் நாம் செல்ல வேண்டும். உடற்பிணியை தீர்க்க வேண்டும் என்றால் மருத்துவரிடம் செல்ல வேண்டும். ஆனால் பிறவிப்பிணி என்ற நோயை தீர்க்க வேண்டும் என்றால் ஆதிசிவனிடம் செல்ல வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். இறைவனடியை சேர்ந்து விட்டால் பிறவி பெருங்கடலை நீந்தி பிறவாத அந்த கரைக்கு போய் சேர்ந்து விடலாம். அப்படி மாணிக்க வாசகரை தடுத்து ஆட்கொண்டி பிற பிறக்காமல் செய்த வல்லமையை உடையவனே, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. என்னை பிறக்காமல் செய்த பெருமையை செய்த மிகப்பெரிய ஆன்மீக மருத்துவனே, உன்னுடைய அடிகளை போற்றி வணங்குகிறேன். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறவிப்பிணி நீக்கும் மருத்துவனே, என்னை பிறக்காமல் செய்த தலைவனே.